Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி நாள் நேரத்தை தான் பார்க்க போகிறோம். எக்காரணம் கொண்டும் இந்த ஆடி பஞ்சமியை தவற விடாதீர்கள். இந்த ஒரு பொருளை வைத்து வாராகி பூஜை செய்யுங்க, கேட்டதை கொடுப்பாள் வாராகி அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு மட்டும் கிடையாது, வாராகிக்கும் விசேஷமான ஒரு மாதம்தான். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அதுவும் தேய்பிறை பஞ்சமியை எக்காரணம் கொண்டும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் எளிமையாக வாராகியை பூஜை செய்து நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை படைத்து நீங்கள் வந்து வழிபடும் பொழுது நீங்கள் என்ன கேட்டாலும் அதை வந்து வாராகி அன்னை நிறைவேற்றி கொடுப்பாள். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் யாரிடமும் சொல்ல முடியாத சோகம் இருக்குது, சொல்ல முடியாத அந்த பண கஷ்டம் வந்து இருக்குது, எதிரி தொல்லைகள், இந்த மாதிரியான தொல்லைகள்லாம் இருக்குது, யாரிடம் போய் உதவி கேட்பது அப்படின்னே தெரியல அப்படின்னு தத்தளிப்பவர்களுக்கு, உங்கள் வாழ்க்கையில் தத்தளிப்பவர்களுக்கு நீங்கள் வாராகி வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நிச்சயமாக இந்த மாதிரி யாருமே இல்லாதவர்களுக்கு உதவி செய்வதற்குத்தான் வாராகி அன்னை இருக்கின்றாள். தெய்வமாக இல்லை, தாயாக உங்களுக்காக இருக்கக்கூடிய வாராகி அன்னையிடம் உங்களுடைய கஷ்டங்கள், அந்த துன்பங்கள் அனைத்தையுமே சொல்லுங்கள். அதுவும் இந்த மாதந்தோறும் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி அன்று நிச்சயமாக உங்களால் முடிந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வா அம்மா வாராகி தாயே, உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு கதி இல்லை அப்படின்னு சரணாகதி ஆகிவிடுங்கள் வாராகியின் பாதத்தில். நிச்சயமாக அது எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் ஒரு நொடியில் அந்த கஷ்டத்தை வந்து காணாமல் போகச் செய்து விடுவாள். அந்த துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் உங்களை வந்து காப்பாற்றுவாள், கை கொடுத்து தூக்கி விடுவாள் வாராகி அன்னை. இப்போ இந்த மாதம் வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த தேய்பிறை பஞ்சமியை நீங்களாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிங்க, தவற விடாதீர்கள். ஏன்னா இந்த சக்தி வாய்ந்த ஆடி மாதத்தில் அம்மனின் வாராகி தாயின் அந்த சக்தி ரொம்ப ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். அப்பொழுது நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பாள் வாராகி தாய். இந்த மாத இந்த ஆடி மாத தேய்பிறை பஞ்சமி நாள் நேரத்தை வந்து பார்க்கலாம். இருபத்தி ஐந்தாம் தேதி ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை காலையில் எட்டு நாற்பத்தி ஒன்றுக்கு பஞ்சமி திதி வந்து ஆரம்பிக்குது. மறுநாள் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு பத்துக்கெலாம் அந்த பஞ்சமி திதி வந்து முடிந்து விடுகின்றது. நீங்கள் வந்து இந்த பஞ்சமி பூஜை செய்பவர்கள் அந்த வியாழக்கிழமை மாலை நேர பூஜை வந்து நீங்கள் வந்து செய்யலாம். அன்று வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை நீங்கள் செய்ய முடியாது. ஏன்னா எட்டு நாற்பதுக்கு மேலே தான் பஞ்சமி திதி வியாழக்கிழமை ஆரம்பிக்குது. அதனால் வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே தாராளமாக வாராகி பூஜை இரவு பதினோரு மணி வரைக்கும் கூட செய்யலாம்.
மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணி வரைக்கும் இருக்குது. ஆறு மணிக்குள்ளே நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து வாராகிக்கு செய்யலாம். இந்த இரண்டு நேரத்தில் உங்களால் எந்த நேரத்தில் வழிபட முடியுமோ அந்த நேரத்தில் வந்து வழிபடுங்க. அற்புதமான இந்த ஆடி தேய்பிறை பஞ்சமியை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். அன்னைக்கு ஃபோட்டோவோ சிலையோ இருந்துச்சு அப்படின்னா அபிஷேகம் செய்யுங்க. சிலை இருந்துச்சுன்னா, ஃபோட்டோ இருந்துச்சுன்னா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து அன்னைக்கு பிடித்த சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்து நீங்கள் வந்து பஞ்ச தீபம் வந்து ஏற்ற வேண்டும். அன்னைக்கு பஞ்ச தீபம் அப்படின்றது மிக மிக உன்னதமான ஒரு தீபம். ஐந்து அகல் விளக்கில் ஏற்றினாலும் சரி, குத்து விளக்கு ஏற்றினாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு தீபமாவது அதில் வந்து நெய் தீபமாக ஏற்றுவது சிறப்பு. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த அற்புதமான தேய்பிறை பஞ்சமியில் நம்ம வந்து அன்னைக்கு வைத்து படைக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேழ்வரகு கூழ். கூழ் வந்து அந்த வாராகிக்கு படைத்து நீங்கள் வந்து உங்களது வேண்டுதலையும் கஷ்டங்களையும் வாராகியிடம் சொல்லுங்கள். நிச்சயமாக அந்த அன்னை வந்து மனம் குளிர்ந்து உங்களுடைய கஷ்டத்தையும் உங்களுடைய கவலைகளையும் நிச்சயமாக போக்குவாள். கஷ்டம் கவலை மட்டும்தான் சொல்லணும் கிடையாது, உங்களது விருப்பத்தையும் நீங்கள் வந்து சொல்லலாம், வேண்டுதல்களையும் சொல்லலாம். அதையும் நிச்சயமாக வாராகி அன்னை உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பாள். அதனால் ஒரு டம்ளராவது அந்த கூழ் செய்து அன்னைக்கு வந்து அதில் வந்து உங்களால் முடிந்தால் அந்த மாங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு அன்னைக்கு வந்து படைத்து நீங்கள் வந்து வழிபடுங்க. இந்த மாதிரி நீங்கள் அன்னைக்கு படைத்த அந்த கூழை வந்து ஒரு நாலஞ்சு பேருக்காவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. அந்த அளவுக்காவது செஞ்சு நீங்கள் வந்து அதை வந்து செய்வதன் மூலம், இந்த மாதிரி அடுத்தவர்களுக்கு கொடுப்பதன் மூலம் வாராகி அன்னையை இன்னுமே வந்து மகிழச் செய்யும் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம். இந்த ஆடி மாதத்தில் கூழ் அப்படின்றது மிக மிக உகந்தது, அம்மன் வழிபாட்டிற்கு ஏற்றது. அதனால தான் இந்த ஆடி மாதத்தில் நம்ம வாராகிக்கு இந்த கூழை படைத்து இந்த தேய்பிறை பஞ்சமிக்கு வழிபடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் உங்களால் முடிந்த முடிந்த அளவுக்கு அந்த அஞ்சாறு பேருக்கு கொடுங்க. கொடுத்துட்டு நீங்களும் வந்து அதை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அதை வந்து அன்னை கண்டிப்பாக நிறைவேற்றுவாள். உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், கவலைகள், அந்த எதிரி தொல்லைகள் அனைத்தையும் வந்து வாராகி முன்பு உட்கார்ந்து நீங்கள் வந்து சொல்லுங்க, கேளுங்க, அழுது புலம்புங்க. நிச்சயமாக அது வந்து வாராகி அன்னையின் காதில் கேட்டு உங்களுடைய இன்னல்களையும் கவலைகளையும் சுக்குநூறாக உடைத்து விடுவாள் வாராகி அன்னை. இந்த மாதிரி நீங்கள் உங்ககிட்ட இப்போ சிலை இல்லாதவர்கள், படம் இல்லாதவர்கள் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்பீங்க. சிலையோ படமோ உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஒரு அகல் விளக்கை வாராகியாக பாவித்து அதுக்கு பக்கத்தில் ஒரு இரண்டு விரலி மஞ்சளை வச்சு நீங்கள் வந்து ஒரு தீபத்தை ஏற்றி வாராகியே அதில் வந்து அமருங்கள் அப்படின்னு வேண்டுதல் வைத்தாலே வாராகி அன்னை அந்த தீப வடிவிலே உங்கள் வீட்டில் வந்து அமர்ந்துடுவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் நம்ம சொன்ன முறைப்படி இந்த பூஜையை வந்து செய்யுங்க. மிக மிக எளிமையாக வாராகியை வழிபட்டாலே போதும்.
கோடான கோடி பலன்களை அள்ளி கொடுப்பாள் வாராகி அன்னை. நம்ம சேனலில் எப்பொழுதுமே இந்த எளிமையான பரிகாரங்கள், எளிமையான வழிபாடுகள் தான் நம்ம வந்து போடுவோம். அதை செய்யுங்க இதை செய்யுங்க அப்படிலாம் சொல்ல மாட்டோம். சாமானிய மக்களும் செய்யக்கூடிய எளிய வழிபாட்டு முறைகளை தான் நம்ம சேனலில் தொடர்ந்து சொல்லுவோம். அதெல்லாம் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். ஓம் வாராகி வஜ்ரகோஷம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.